அது என்னமோ தெரியலைங்க, நம்ம சித்திரக்கனி கும்பிடும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். சித்திரக்கனியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆடி ஆவணிலலாம் ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வந்து பலாப்பழம் கிடைக்கும். இன்றைக்கி பலாப்பழம் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. நாங்கள் இன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. இது வந்து அஞ்சு கிலோ இருந்தது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூறுபா. பலாப்பழத்தை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையிலையும் எந்த கத்தி அருவாள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதுலேயும் ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கணுங்க. நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எது வேணால் தடவிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேங்க. அதை வந்து கையிலையும் கத்தி ஃபுல்லுமே வந்து தடவி எடுத்துக்கிறேன். இந்த பழத்தை நம்ம வந்து பீஸாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா கால் கிலோவே வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃபுல் காயை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு சக்கையாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. அதே மாதிரி இந்த தோலுக்கும் சேர்த்தி வெயிட்டை வந்து நமக்கு லெஸ் பண்ணிவிட்டு ஒரு கிலோ நாற்பது ரூபாய்ங்கிற மாதிரி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் எப்போ பலாப்பழம் வாங்கினாலுமே அதை கட் பண்ணுறதுக்கு நான் ரெடி ஆயிடுவேங்க. ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரோட துணையும் இல்லாமல் நானே கட் பண்ணி அதை வந்து பீஸெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருவேன். ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி பெரிய காயாக இருந்துச்சுன்னா வேணால் அதை வந்து பிரிக்கிறதுக்காக மட்டும் யாராவது வந்து நான் துணைக்கு கூப்பிட்டுக்குவேன். இந்த மாதிரி சின்ன காயாக இருந்தால் நானே ஃபுல்லாக பிரித்து எல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்குவேங்க. இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி இருக்கும்போது பிரிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு மட்டும் யாராவது கூப்பிட்டுக்குவேன். மற்றபடி நானே எல்லா வேலையும் இதுக்கு வந்து பார்த்து வச்சுக்குவேன். நாங்கள் இன்றைக்கி வாங்கியிருந்த காய் பார்த்திங்கன்னா விவசாய காய் இல்லை, இது வந்து மலையிலேருந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் பழுத்த பழமாக தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோங்க. பழத்தோடு ஓரளவுக்கு கட் பண்ணிக்கலாங்க. இந்த சென்டரில் ஒரு பெருசாக தண்டு மாதிரி இருக்குங்க. அதை கட் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய டாஸ்க்கே. எப்படியும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ரெண்டாக கட் பண்ணதை மறுபடியும் ரெண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறமா அதில் அந்த தண்டு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த சொலையெல்லாம் தனித்தனியாக எடுக்க முடியும். இதை கட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா அது ஒரு ரப்பர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு பால் மாதிரி பபுள் கம்மெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்குது, பொட்டாசியம், மக்னீசியம் இந்த மாதிரி நிறையா சத்து இருக்குங்க. செரிமானத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அடிக்கடி எண்ணெய் தேய்ச்சிக்கணுங்க. நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு கழிச்சு தான் எண்ணெய் தேய்ச்சிருந்தேன். அதனால் வந்து அந்த பால் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அந்த கத்தியில் வந்து அப்படியே ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் கட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அது என்ன டேஸ்ட்டில் இருக்குது, இனிக்குதா, பழுத்த பழம்னு சொல்லியிருந்தாங்க, இல்லை கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கான்னு செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வாங்கியிருந்த இந்த காய் பார்த்திங்கன்னா பயங்கரமான இனிப்புங்க. சொல்லவே முடியல. ஒரு அஞ்சாறு சொலை தான் சாப்பிட்ருப்போம், அவ்வளோ இனிப்பு. பல்லு கூச ஆரம்பிச்சிருச்சுன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ இனிப்பாக இருந்தது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் இது கட் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பிரிக்க முடியல. என்னோடய ஸ்ட்ரென்த்துக்கு அதை வந்து என்னால் பிரிக்க முடியல. எப்படியோ கஷ்டப்பட்டு நானே வந்து பிரித்து எல்லாமே பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்ததுங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற சீசன் பழத்தெல்லாம் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்லாங்க. ஏன்னா அது சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். மற்றபடி இந்த ஹைப்ரிட் பழம், வெளிநாட்டிலேருந்து கிடைக்கிற பழம்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லுமே இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற பழத்தினால என்ன நல்லதுன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, சீசனில் கிடைக்கிறத சீசன் டைமில் தான் சாப்பிட்ணும், மற்ற டைமில் வந்து சாப்பிட்டா அது உடம்பு ஏற்றுக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சொலையுமே தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த தோலும் அந்த சக்கையும் வந்து குப்பையில் தூக்கி போட்டுட்டோம். நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் இருக்கிற தண்டை வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பழத்தை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே சொலையெல்லாம் தனித்தனியாக வந்துடுங்க. இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பலாப்பழம் கட் பண்ண தெரியாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்டெல்லாம் சீசன்லேயே வாங்கி சாப்பிட்ருங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.